Hello friends, suicide கடந்த ஒரு வருஷத்துல சுமார் 7 லட்சம் பேர் உலகம் பூரா சூசைட் பண்ணிக்கிறதா ரிப்போர்ட் சொல்லுது. ரீசெண்ட் இயர்ஸ்ல இது இன்க்ரீஸ் ஆயிட்டு வர காரணம் என்ன? ஏன் இதை பத்தி யாரும் வெளிப்படையா பேசுறதில்ல? இதுக்கு கவுன்சிலிங் ஒண்டிதான் தீர்வா? கவுன்சிலிங்கை மீறி இதோட அடிப்படையை ஏன் யாரும் புரிஞ்சுக்கிறது இல்ல, பேசுறது இல்ல? நம்ம இன்னைக்கு இதை பத்தி தான் வீடியோல பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வழிமுறைகள். ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் 10 அன்னைக்கு உலக தற்கொலை தடுப்பு நாளாக 2003ல இருந்து அனுசரிக்கப்படுது. என்னதான் தற்கொலையை தடுக்கிறதுக்காக உறுதியான வழிமுறைகளை கடைபிடிச்சிட்டு வந்தாலும் அதோட எண்ணிக்கை குறைஞ்ச பாடில்லை. WHOவோட இன்ஸ்ட்ரக்ஷன் படி நிறைய நாடுகள்ல தற்கொலை நடக்கிறத தடுக்கிறதுக்காக நிறைய செயல் திட்டங்களை ஏற்படுத்தினாலும் அதோட ரிசல்ட் என்னவோ நெகட்டிவ் தான். சூசைடுன்றது ஒரு பெரிய பிரச்சனை. அதற்கான தீர்வு கொண்டு வர்றது ஒரு பெரிய விஷயம்தான். இது வரைக்கும் இதற்கான பெரிய சொல்யூஷன் கொண்டு வந்திருக்காங்களா அப்படின்னா இல்ல. எடுத்துக்காட்டா இந்தியாவில அதிகரிச்சுட்டு வர விவசாயிகளோட தற்கொலைக்கு தீர்வா முன்வைக்கப்பட்டது. அவங்க கிட்ட இருக்கிற பூச்சி மருந்து ஒழிச்சு வைக்கணும் அப்படிங்கிற ஒரு பேஸ்லெஸ்ஸான ஒரு விஷயம்தான். சோ இதுக்கான தீர்வா எந்த ஒரு அரசியல், சமூக, பொருளாதார பார்வையில் இல்லாமல் இருக்க ஒரு மேம்போக்கான வழிமுறைகள் தான் இப்ப இருக்கிற உலக நாடுகள் கிட்ட இருக்கு. இந்த மாதிரியான தற்கொலைகளை தடுக்க முடியாம அந்த மேல இருக்க காரணங்களை அரசியல் ரீதியாவோ, சமூக ரீதியாவோ, இல்ல பொருளாதார ரீதியாவோ, உளவியல் ரீதியாகவோ புரிஞ்சுக்காத வரைக்கும் இதை தடுக்கிறது ரொம்ப பெரிய கடுமையான சவால். சூசைட்ன்றது எல்லா காலகட்டத்திலயும் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா இந்த கடந்த 10 வருஷமா இதோட எண்ணிக்கை ரொம்பவே அதிகம். இதுக்கு முன்னாடி சூசைட் பண்ணிக்கிறவங்களோட ஏஜ் கேப் பாத்தீங்கன்னா 35ல இருந்து 55க்குள்ள இருக்கும். ஆனா இப்போ ரீசெண்ட் டைம்ல சூசைட் பண்ணிக்கிறவங்களோட ஏஜ் கேப் பாத்தீங்கன்னா 15ல இருந்து 29க்குள்ள இருக்கும். ஸோ பர்டிகுலரா சொல்லணும்னா ஸ்டூடெண்ட்ஸ் தான் சூசைட் பண்ணிக்கிறாங்க அதிகமா. இந்த மாதிரியான suic*de 70% இந்தியா மாதிரியான வளரும் நாடுகள்ல தான் நடக்குது. இதற்கான காரணங்கள் அப்படின்னு யோசிச்சா நிறையவே சொல்லலாம். ஸோ வேலையின்மை, அதிகப்படியான ஒர்க்கிங் டைம், இன்இக்வாலிட்டி, போதைப் பொருள் பழக்கம், ஸோ அது மட்டும் இல்லாம மைக்ரேஷன், ஸோ இயற்கை பேரழிவு, சமூக பிரச்சனை, பொருளாதார பிரச்சனைன்னு சொல்லிட்டு அடுக்கிக்கிட்டே போகலாம். ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம கிட்ட இருக்கிற ஒரே சொல்யூஷன் கவுன்சிலிங் ஒண்ணு மட்டும்தான். ஸோ இந்த கவுன்சிலிங்கால சூசைட் தடுக்க ஒரு சொல்யூஷன் கிடைக்குமா அப்படின்னா எல்லாத்துக்கும் முடியாது. ஸோ இதோட அடிப்படை காரணங்களையும் உளவியல் ரீதியான காரணங்களையும் அரசு புரிஞ்சுக்கிட்டு இந்த செயல் திட்டங்களை அந்தந்த வயசுக்கேற்ப உருவாக்கி செயல்படுத்தணும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. ஒவ்வொரு குடும்பத்திலையும் அப்பா, அம்மா, அண்ணா, அக்கா, தம்பி, தங்கைன்னு சொல்லி இவ்வளவு பேர் இருந்தாலும் ஒருவர் மன இறுக்கத்துக்கு ஆளாக்கி சூசைடுன்ற எண்ணம் வருதுன்னா அவங்க அவங்க குடும்பத்துல இருந்து விலகி போயிட்டு இருக்கிறது தான் காரணம். எதுவா இருந்தாலும் ஸோ அவங்க பிடிச்சவங்கிட்டயோ இல்லை குடும்பத்துக்கிட்டையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ற மூலியமா இந்த மாதிரியான தவறான எண்ணங்கள் வராமல் இருக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வேற ஏதோ இஷ்யூவுடன் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.